யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீடத்தில் கல்வி கற்று கற்கை நெறியை பூர்த்தி செய்த பின்னர் சுகவீனம் காரணமாக மரணமடைந்த மாணவியொருவருக்கு தேகாந்த நிலையில் கலைமானி பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழகத்தில் இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற பட்டமளிப்பு விழாவின் மூன்றாம் நாள் முதலாவது அமர்வின் போது சுபீனா குணரத்தினம் என்ற மாணவி கலைமானி பட்டத்துக்கு உரித்துடையராக்கப்பட்டமையை உறுதிப்படுத்தி தேகாந்த நிலையில் அவரது பட்டம் பெற்றோரிடம் கையளிக்கப்பட்டது. பெற்றோர் பட்டம் பெற்ற அந்த தருணம் உணர்ச்சி மிக்கதாக அவையில் இருந்தவர்கள் கண்ணீர் மல்க அமர்ந்திருந்ததை காணக்கூடியதாக இருந்தது.
Sabina Gunaratnam has been admitted to the degree of Bachelor of Arts with effect from first day of March two thousand twenty-five. துணைவேந்தர் என்னும் தகமையில் எனக்கு அளிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தினால் இப்போது வாசிக்கப்பட்ட பெயருடையவருக்கு தேகாந்த நிலையில் கலைமானி பட்டத்தினை வழங்குகின்றேன். By authority vested in me as the Vice Chancellor, I confer posthumously on her whose name has been read the degree of Bachelor of Arts.